Thaiveedu, May இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. பன்னூலாசிரியர் சித்தி ஜூனைதா பேகம். எழுதியவர் போனா திராவிடமணி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. பெண் விடுதலையை பெற்றுவிட்டதாக பிரகடனப்படுத்திக் கொள்ளும் இன்றைய சூழலிலும் பெண்கள் பொதுவெளியில் சமூகம் சார்ந்தும் படைப்பு சார்ந்தும் இயங்குவதென்பது கடினமாக இருக்கிறது. அதுவும் பெண் விடுதலையற்று அடிமை விலங்கிட்டு இருட்டறையில் முடங்கி கிடந்த இருபதாம் நூற்றாண்டு எனில் சொல்லவா வேண்டும்? அதிலும் கல்வியறிவு முற்றிலும் முடக்கப்பட்டிருந்த சமூகத்தில் ஒரு பெண்ணின் நிலை எவ்வாறு இருந்திருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அத்தகைய சூழலில் மூன்றாவது வரை பள்ளியில் படித்த ஒருவர் படைப்புலகமே வியக்கும் வகையில் சிறுகதை, புதினம், நெடுங்கதை, கட்டுரை என பன்முக ஆளுமையாக விளங்கி பல படைப்புகளை படைத்தளித்துள்ளார் எனில் வியப்பாக இருக்கிறதல்லவா? ஆம், அத்தகைய வியப்பின் வரலாற்று குறியீடாக விளங்குபவர்தான் சித்தி ஜூனைதா பேகம். சித்தி ஜூனைதா பேகம் இந்தியாவில் தமிழகத்தில் உள்ள நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இஸ்லாமியர்களின் புனித திருத்தலம் அமைந்துள்ள நாகூர் எனும் சிற்றூரில் எம் ஷெரீப் பெய்க் முத்துக்கனி இணையருக்கு முதல் மகளாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு பிறந்தார். இளமையிலேயே தன் தாய் முத்துக்கனி மறைய சித்தன்னை கதீஜா நாச்சியாரால் வளர்க்க பெற்றார். இவரது தந்தை ஷெரீப் பெய்க் ஒரு ஆங்கிலேய கப்பலில் கேப்டனாக இருந்தார். ஆச்சிமா என்று அழைக்கப்பெற்ற இவர் தமது பன்னிரண்டாவது வயதில் தனது சித்தன்னை கதீஜா நாச்சியாரின் சகோதரர் ஏ பாக்கீர் மாலிமார் என்பவரை மணந்தார். அவர் நாகூரில் ஒரு மளிகை கடை வைத்திருந்தார். வணிகத்தின் பொருட்டு மலேசியாவுக்கு அடிக்கடி சென்று வந்து கொண்டிருந்தார். இரண்டாம் உலகப் போரின் பொழுது மலேசியாவில் பெரிபெரி எனும் நோயால் தாக்கப்பட்டு உயிரிழந்தார். சித்தி ஜபீரா, சித்தி ஹமீதா, சித்தி மஹ்முதா, சித்தி சாதுனா என்ற நான்கு மகள்களுக்கு தாயான இவர் தமது பதினேழாவது வயதில் கணவரை இழந்தார். சித்தி ஜுனைதாவின் குடும்பம் கல்வி கேள்வியிலும் அரசியல் பின்புலத்துடனும் சிறந்து விளங்கியதாகும். இவரது தாத்தா மு யு நவாபு சாஹிபு மரக்காயர் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்ட காங்கிரஸ் குழு தலைவராக திறம்பட செயலாற்றிய பெருமைக்குரியவர், முற்போக்கு சிந்தனையுடையவர். இவர் சித்தி ஜுனைதாவின் படைப்பாக்க முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தமது முதல் புதினமான காதலா கடமையா எனும் புதினத்தின் முன்னுரையில் சித்தி ஜுனைதா தன் தாத்தாவை பற்றி குறிப்பிடுகையில், இப்புத்தகத்தை அச்சிடுமாறு என்னை பலமுறையும் தூண்டிய உற்றார் உறவினர்கட்கும் தாய்நாட்டின் விடுதலைப் போரில் கலந்து சிறை சென்ற தேசபக்தரும் தற்போது தென்ஜில்லா காங்கிரஸ் கமிட்டியில் தலைவராக இருந்து வரும் எனது பாட்டனார் மோயு நவாபு சாஹிபு மரக்காயர் அவர்களுக்கும் தனது மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இவருடன் பிறந்த நான்கு சகோதரர்களில் மூத்த சகோதரர் ஹுசைன் முனவர் பெய்க் பன்மொழி வித்தகர், சிறந்த பேச்சாளராகவும் விளங்கினார். இரண்டாவது சகோதரர் மூஜீன் பெய்க் காரைக்காலில் பாலியன் எனும் இதழை பல ஆண்டுகள் தொடர்ந்து வெற்றிகரமாக நடத்திய பெருமைக்குரியவர். மற்ற இரண்டு சகோதரர்கள் இறந்து போயினர். இத்தகைய பின்னணியுள்ள குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சித்தி ஜுனைதா பேகம் பள்ளியில் மூன்றாவது வரை மட்டுமே படித்திருந்தார். இருபதாம் நூற்றாண்டு காலப்பகுதியில் பாரதி, பாரதிதாசன், பெரியார் என சில முற்போக்கு சிந்தனைவாதிகள் தோன்றி பெண் கல்வியின் இன்றியமையாமையை, அதன் தேவையை வலியுறுத்தி வந்தனர். எனினும் ஒரு சில சமூகத்தை அன்றி பெரும்பான்மையான சமூக பெண்களுக்கு பெண் கல்வி என்பது எட்டாக்கனியாகவே இருந்திருக்கின்றது. அன்றைய பெண் கல்வி நிலை குறித்து உவேசா அவர்கள் சித்தி ஜுனைதாவின் முதல் புதினமான காதலா கடமையா எனும் புதினத்திற்கு அளித்துள்ள மதிப்புரையில், இப்போது சில காலமாக ஆண் பாலரைப் போலவே பெண் பாலரும் கல்வி விஷயத்தில் இந்நாட்டில் முன்னேற்றமடைந்து வருகிறார்கள் என்பதை யாவரும் அறிவர். பெண் பாலாரில் சில சாதியினர் மட்டும் கல்வியில் மிக்க மேம்பாடுற்று விளங்குகின்றனர். தமிழ் சம்பந்தப்பட்ட மட்டில் முகமதிய பெண்மணிகளில் நன்றாக படித்தவர்கள் இருப்பதாக தெரியவில்லை. ஆண் பாலரில் அந்த வகையில் பல வித்துவான்கள் உண்டு. சித்தி ஜுனைதா பேகம் காதலா கடமையா என்று குறிப்பிட்டிருப்பதும் நோக்கத்தக்கது. நூருல் இஸ்லாம் எனும் இதழை தொடர்ந்து படிக்கும் வாய்ப்பை பெற்ற இவர் செந்தமிழையும் படைப்பாற்றலையும் ஒரு சேர கைவரப் பெற்றார். சித்தி ஜுனைதா தமது பதினாறாவது வயதில் எழுதத் தொடங்கினார். இவர் எழுதிய முதல் சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நூருல் இஸ்லாம் இதழில் வெளிவந்துள்ளது. அதன் பிற்பாடு தமது எண்பத்தி ஓராவது வயதில் இறக்கும் வரை தொடர்ந்து பல நூல்களை படைத்தளித்துள்ளார். தமது இருபத்தி ஓராவது வயதில் முதல் புதினமான காதலா கடமையா எனும் வரலாற்று புதினத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியிட்ட இவர் அதனைத் தொடர்ந்து செண்பகவல்லி தேவி அல்லது தென்னாடு போந்த அப்பாசிய குலத் தோன்றல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு எனும் வரலாற்று புதினத்தையும் மகிழம்பூ எனும் புதினத்தையும் வெளியிட்டுள்ளார்.
மலைநாட்டு மன்னன் எனும் தொடர் கதையையும், ஹலீமா அல்லது கற்பின் மாண்பு, பெண்ணுள்ளம் அல்லது கணவனின் கொடுமை போன்ற கதைகளையும், திரு நாகூர் அண்ணலின் திவ்ய மாண்பு எனும் வாழ்க்கை வரலாற்று நூலையும், காக்கா ஹசன் பஸ்ரி ரஹ் எனும் முஸ்லிம் பெருமக்களின் வாழ்க்கை வரலாற்று நூலையும் எழுதியுள்ளார். சித்தி ஜுனைதா நூருல் இஸ்லாம், செம்பிறை, ஷாஜஹான் போன்ற இதழ்களில் எழுதிய கட்டுரைகளை தொகுத்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு பிற்பாடு அவரது சகோதரி மகன் நாகூர் ரூமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் இஸ்லாமும் பெண்களும் எனும் தலைப்பில் ஒரு கட்டுரை தொகுப்பை வெளியிட்டுள்ளார். இவர் தான் படைப்புத் துறையில் தடம் பதிக்க எவரையும் முன்மாதிரியாக கொள்ளவில்லை என்பதை பின்வருமாறு பதிவு செய்துள்ளார். நான் என் எழுத்துலக நுழைவிற்கு எனக்கு முன்மாதிரியாக யாரையும் பின்பற்றவில்லை. எனது சிறுகதை நவீனம் எல்லாம் இயல்பாக எனக்கு அமைந்த சொந்த நடை என்றே நினைக்கிறேன். நான் முதன் முதலில் எழுதிய நெடுங்கதை காதலா கடமையா என்பது. இந்த நவீனத்தை நான் எழுத எந்த காரணமும் எனக்கில்லை. நான் எழுத வேண்டும் என்ற எனது சொந்த அவாதான் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் முஸ்லிம் முரசு பொன் விழா மலருக்கு அளித்த நேர்காணலில் குறிப்பிட்டுள்ளார். சித்தி ஜுனைதா பேகம் தன்னம்பிக்கை மிக்க ஆளுமையான பெண்மணி. என்னதான் குடும்ப பின்னணியை பெற்றிருந்தாலும், ஊக்கமளிக்கவும் உறுதுணையாகவும் சிலர் இருந்திருந்தாலும், அவருக்குள் இருந்த படைப்பாற்றல், அதை வெளிக்கொணர வேண்டும் எனும் துணிவு, இவை இரண்டும் இல்லையெனில் இத்தகைய புரட்சி பெண்மணி தமிழ் கூறும் நல்லுலகுக்கு கிடைத்திருக்க மாட்டார். இவர் தன்னை பன்னூலாசிரியை என்றே அடையாளப்படுத்திக் கொண்டார். தன் வீட்டின் முகப்பிலும் பன்னூலாசிரியை எனும் பெயர் பலகையை சுவற்றில் மாட்டிவிட்டிருந்தார் என அறிய முடிகிறது. தமது முதல் புதினமான காதலா கடமையா வெளிவந்த பொழுது அவருக்கு ஏற்பட்ட எதிர்ப்பையும் அனுபவங்களையும் பிற்பாடு தன் குடும்பத்தாரிடம் பின்வருமாறு பதிவு செய்துள்ளதை அறிய முடிகிறது. இந்த நாவலை எழுதிய பிறகு எழுந்த எதிர்ப்புகள் சுவாரஸ்யமானவை, வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தவை என்று கூட சொல்லலாம். நாவல் வெளிவந்த பிறகு கூட்டம் கூட்டமாக வெள்ளை துப்பட்டி அணிந்த பெண்கள் தெருப்பள்ளி தெரு வீட்டுக்கு வந்து ஆச்சிமாவை பார்க்க வந்தார்களாம். சும்மா அல்ல, ஒரு கெட்டுப்போன நல்ல குடும்பத்து பெண்ணை விசாரிக்க வருவது போல. இந்த தகவலை என்னிடம் ஆச்சிமாவே நேரடி பேச்சில் இதே வார்த்தைகளில் சொன்னது. அம்மாவும் இதை உறுதிப்படுத்தினாங்க.
கட்டுரை நாகூர் ரூமி சித்தி ஜுனைதா பேகம் ஓர் அறிமுகம் என்று நாகூர் ரூமி குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய சூழலை பிற்காலத்தில் சித்தி ஜுனைதா ஒரு தகவலாக கூறி கடந்திருந்தாலும் அவரது காலத்தில் மிகப்பெரிய எதிர்ப்பலையாக அது இருந்திருக்கக்கூடும். குடும்பத்தார், நண்பர்கள் என சிலரது ஆதரவு அவருக்கு இருந்திருந்தாலும் சமூக எதிர்வினைகளை எதிர்கொள்ளக்கூடிய நெஞ்சுரத்தை அவர் பெற்றிருந்ததனால் மட்டுமே அந்த அசாதாரணமான சூழலை கடந்து வந்திருக்கின்றார். பிற்பாடு பல படைப்புகளை தந்திருக்கின்றார் என்பது தெளிவாகின்றது. நுட்பமான அறிவும் தெளிந்த சிந்தனையுடைய சித்தி ஜுனைதா அவரது படைப்புகளின் வழி தான் காண விரும்பிய நாட்டு முன்னேற்றங்கள் குறித்தும் பாத்திரங்களின் வழி பதிவு செய்துள்ளார். சுரேந்திரன் தன் நாட்டு மக்களின் முன்னேற்றத்தில் கவனமாக இருந்தான் என குறிப்பிடும் பொழுது பதினெட்டு வயதுக்கு மேல் நாற்பத்தி ஐந்து வயதிற்குள்ளடங்கிய ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் புத்தக பயிற்சி அளித்தான். மக்கட்கு கல்வியில் ஆர்வத்தையூட்டினான். வைத்திய வசதிகளையும் பயிர் தொழில், குடிசை கைத்தொழில் முதலியவற்றில் விருத்தியையும் அவன் பெருக்கினான். சுரேந்திரன் தன்னுடைய முழு கவனத்தையும் தங்கள் முன்னேற்றத்தில் ஈடுபடுத்தியதைக் கண்ட நாட்டு மக்கள் அவனை அன்போடு நேசித்து வந்தனர் என்கிறார். காதலா கடமையா? மேலும் அவர் பெண் விடுதலை குறித்தும் பின்வருமாறு பதிவு செய்துள்ளார். பெண் இனத்திடத்து அவனுக்குள்ள அளவு கடந்த அபிமானத்தினால் பெண்களின் விடுதலைக்கென உழைத்தான். பெண்மணிகளின் விடுதலையின் மூலமாகவே நாட்டின் முன்னேற்றமும் சித்தி பெறும் என்பது அவனது திடமான நம்பிக்கை. எந்த சமூகம் பெண் மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறதோ அந்த சமூகம் ஒரு காலத்தும் தலை நிமிர்ந்து நிற்க முடியாதென்பது அவனது கொள்கை. ஒரு சமூகத்தின் வாழ்வும் தாழ்வும் உயர்வும் வீழ்ச்சியும் அதனுடைய பெண்களை பொறுத்தவைகளாக இருக்கின்றனவென்பது மறுக்க முடியாத உண்மை. ஏன் பெண்ணினம் சாதாரணமானதல்ல. அவர்கள் எதிர்கால மக்களின் தாய்மார்கள். சமூகத்தின் அபிவிருத்தி அவர்களிடம் கைவசம் இருக்கின்றது. காதலா கடமையா என்று மன்னன் சுரேந்திரன் சிந்திப்பதாக சித்தி ஜுனைதா பேகம் கட்டமைத்திருக்கின்ற பத்தியின் மூலம் அவருக்கிருந்த பெண் விடுதலை குறித்தான கருத்தியலை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இவர் அக்காலத்தில் நிலவிய ஆணாதிக்க மனோநிலையை எதிர்த்து குரல் கொடுக்கவும் தயங்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் நூருல் இஸ்லாம் எனும் இதழில் எழுதிய கட்டுரையில், ஒரு முஸ்லிம் பெண் தன்னில் தானே ஒளி வீசுகின்றாள். அவள் பெயருக்கு அவளே உரிமை பெற்றவள். அவள் செல்வத்துக்கும் அவளே அதிகாரி. அவள் திருமணம் செய்து கொண்டதால் உரிமைகள் அனைத்தையும் இழந்துவிடவில்லை. அவளுக்கு தனியாக ஆத்மா உண்டு. அவளுக்கு தெய்வம் அவள் கணவன் அல்ல.
கட்டுரை கீரனூர் ஜாகிர் ராஜா, சித்தி ஜுனைதா பேகம். கணவன் அவளுக்கு தெய்வமல்ல என்று அக்காலத்தில் மிக தெளிவாக எழுதியிருப்பது ஆணாதிக்க மனோநிலை உடையாருக்கு சவுக்கடி கொடுத்தாற்போல் உள்ளது. இஸ்லாமியர்களின் வேதமாகிய திருக்குரான் பெண் கல்வி குறித்து வலியுறுத்தியுள்ள போதிலும் பெண்களுக்கான கல்வி என்பது மறுக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாத சித்தி ஜுனைதா பேகம் ஒரு கட்டுரையில் அதனை வன்மையாக கண்டிக்கிறார். இஸ்லாத்தில் தெளிவாய் வற்புறுத்தி பெண் கல்வி அனுமதிக்கப்பட்டிருப்பினும் முஸ்லிம் பெண்கள் கல்வியில் மிகவும் பிற்போக்கடைந்திருக்கவும் மற்ற பெண்கள் கல்வியில் சிறந்து விளங்கவும் காரணம் என்ன? தன்னல பேய் பிடித்த பலர் பொருள் தெரியாது குர்ஆன் ஓதி விடுதலே அறிவை அளிக்குமென பல ஆண்டுகளாய் கூறி இஸ்லாமிய பெண்களை ஏமாற்றி அவர்களை விலங்குகட்கு சமமாய் ஆக்கி வைத்திருப்பதே காரணமென்றால் மிகையாகுமோ? கீரனூர் ஜாகிர் ராஜா, சித்தி ஜுனைதா பேகம் என்று கேட்கிறார். பள்ளி இறுதி வகுப்பு வரை படிப்பதே அன்று மிகப்பெரிய சவால்தான். பழமை மரபில் வழிவந்த தன் தாயால் தமது பள்ளி படிப்பு மூன்றாவதுடன் தடைப்பட்டதை எண்ணி வருந்திய சித்தி ஜுனைதா பேகம் தன் பெண் பிள்ளைகளின் படிப்பில் மிகவும் கவனமாக இருந்தார். பிள்ளைகளின் படிப்பிற்காக நாகூரிலிருந்து நாகப்பட்டினத்திற்கு குடிபெயர்ந்தார். பள்ளி இறுதி வரை படிக்க வைத்தார். சகோதரிகளின் பிள்ளைகளையும் பேரப்பிள்ளைகளையும் கல்லூரியில் மேற்படிப்பு வரை படிக்க வைத்து கல்லூரி விரிவுரையாளராக உயரும் நிலைக்கு ஊக்கப்படுத்தினார். தனக்கு பள்ளிக்கூடம் செல்லும் வாய்ப்புதானே மறுக்கப்பட்டது, வீட்டிலிருந்தே படிப்பதற்கு தடை என்ன என்று எண்ணிய இவர் சங்க இலக்கியம், பக்தி இலக்கியம், காப்பிய இலக்கியம், சிற்றிலக்கியம், சைவ சித்தாந்தம் போன்ற இலக்கிய வகைமைகளை நன்கு படித்தறிந்திருந்தார். சித்தி ஜுனைதாவின் இலக்கிய வாசிப்பின் பயனை அவரது படைப்புகளில் காண முடிகிறது. இது குறித்து உவேசா காதலா கடமையா புதினத்திற்கு எழுதியுள்ள மதிப்புரையில் குறிப்பிடும் பொழுது, இதன் நடை யாவரும் படித்தறிந்து மகிழும்படி அமைந்திருக்கிறது. கதைப்போக்கும் நன்றாக உள்ளது. இடையிடையே பழைய நூல்களிலிருந்து மேற்கோள்கள் கொடுத்திருப்பது இந்நூலை எழுதியவருக்கு தமிழ் இலக்கிய நூல்களில் நல்ல பயிற்சி உண்டென்பதை காட்டுகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் சித்தி ஜுனைதா பேகம் ஒரு சிறந்த படைப்பாளி மட்டுமல்ல, படிப்பாளி என்பதையும் அறிந்து கொள்ள முடிகிறது. சிலர் இவரது படைப்பாற்றலை அறிந்து அவருடைய பெயரை குறிப்பிடாமல் படைப்புகளை இதழ்களுக்கு அனுப்பும்படி அறிவுறுத்திய போதும் அதனை ஏற்காமல் தன் பெயரிலேயே படைப்புகளை அனுப்பி புரட்சி செய்த புதுமை பெண் இவர்.
தமிழறிஞர் நாவண்ணா கண்ணன் முஸ்லிம் சமூகம் தந்த முதல் பெண் தமிழ் எழுத்தாளர் சித்தி ஜுனைதா பேகம் எனும் கட்டுரையில் இவரை பற்றியும் இவரது படைப்புகள் பற்றியும் குறிப்பிடுகையில், சித்தி ஜுனைதா பேகம் தீர்க்கமான கொள்கையும் விடுதலை உணர்வும் கொண்ட பெண்ணாக திகழ்கிறார். தனது இஸ்லாம் சமூகத்தில் சாதிகள் கிடையாது எனினும் தமிழ் சாதி வேறுபாடுகள் பற்றி அக்கறை கொண்டிருக்கிறார். திருமூலரின் வசனமான ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று தமிழர்கள் வாழ வேண்டுமென வலியுறுத்துகிறார். இவரது சமய சமரச சன்மார்க்க நோக்கு இவரது கதைகளில் மிளிர்கிறது. இஸ்லாமை முதன்மைப்படுத்தி இவர் எழுதியிருந்தாலும் மூன்றில் ஒரு பங்கு கதைகள் இந்து பாத்திரங்களை வைத்தே எழுதப்பட்டுள்ளது. மேலும் இவர் சரளமாக திருமூலர், மாணிக்க வாசகர் போன்றோரை மேற்கோள் காட்டுவதிலிருந்து இவருக்கு சைவ சித்தாந்த பரிச்சயமும் இருப்பது தெரிகிறது. இவரது நடை மென்னடை என்று பலர் போற்றுகின்றனர் என்கிறார். சித்தி ஜுனைதா பேகத்தின் முதல் புதினமான காதலா கடமையா எனும் புதினத்தின் கதைதான் எம்ஜிஆர் நடித்து வெற்றி பெற்ற நாடோடி மன்னன் எனும் திரைப்படத்திற்கு அடிப்படை கதையாக அமைந்தது என்பர். நாடோடி மன்னன் திரைப்படத்திற்கு வசனம் எழுதிய ரவீந்தர் ஹாஜா முஹைதீன் நாகூரை சேர்ந்தவர் என்பதும் நோக்கத்தக்கது. இத்தகைய புரட்சி பெண்ணான சித்தி ஜுனைதா பேகம் மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். இது குறித்து நாகூர் ரூபி தனது கட்டுரையில் பின்வருமாறு பதிவு செய்துள்ளார். ஆரம்பத்தில் உடல்நலக் குறைவால் அவதிப்பட்டதாக ஆச்சிமா பேட்டியில் கூறியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எண்பதுகளில் தான் அவர்களுக்கு மார்பு புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரை வாழ்ந்த ஆச்சிமா தனது நோய்க்காக ஆங்கில மருத்துவத்தை நாடவில்லை, சித்த மருத்துவம் செய்து கொண்டார்கள். புகழ்பெற்ற ஓய்வு பெற்ற நீதிபதி பாலராமையாதான் அவர்களுக்கு வைத்தியம் பார்த்தார். கட்டுரை சித்தி ஜுனைதா பேகம் ஓர் அறிமுகம் என்று தன் சித்தன்னையின் நோய் குறித்து நாகூர் ரூமி குறிப்பிட்டுள்ளார். புரட்சி பெண்ணாகவும் புதுமை போராளியாகவும் திகழ்ந்த சித்தி ஜுனைதா பேகம் மார்பக புற்றுநோயை எதிர்த்தும் பதினெட்டு ஆண்டுகள் போராடினார். நோய் முற்றிய நிலையில் மார்ச் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டு அன்று இறைபதம் அடைந்தார். ஜெர்மனியைச் சேர்ந்த நாவண்ணா கண்ணன் துபாயில் சித்தி ஜுனைதா பேகம் குறித்து நண்பர் மூலம் அறிந்தார். பின்னர் நாகூருக்கே சென்று சித்தி ஜுனைதா பேகத்தின் உறவினர்கள் அவர்களுடன் தொடர்புடையவர்களை சந்தித்து அவரது படைப்புகளை பெற முயற்சி செய்தார். ஆனால் அது உடனடியாக கைகூடவில்லை. விடாமுயற்சியின் பயனாக அவரது முதல் புதினமான காதலா கடமையா எனும் புதினத்தை கவிஞர் நாகூர் ரூமியிடம் பெற்றார். அரிதினும் அரிதாய் கிடைத்த அப்புதினத்தை இலக்கிய பதிவாக தமிழ் மரபு அறக்கட்டளையின் மூலம் வெளியிட்டுள்ளார்.
சித்தி ஜுனைதா பேகத்தின் நூல்கள் முதுசொல் கூடத்தில் பொது வாசிப்பிற்கு வைக்கப்படும் என்று தமிழ் மரபு அறக்கட்டளை கூறியிருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. நூற்றாண்டு கடந்த இப்பெண் ஆளுமையின் படைப்பு குறித்தும் புரட்சிகரமான நகர்வுகள் குறித்தும் அவரது முற்போக்கு சிந்தனைகள் குறித்தும் பேசுகிறோம் என்றால் அது அப்புரட்சி பெண்மணியின் துணிவுக்கும் முயற்சிக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றியாகும். நன்றி.